என்னன்னா டீட்டெயிலாக சொல்லணும்னா ஒட்டுமொத்தமாக ஒரு ஜனநாயக படுகொலைங்க. தேர்தலுங்கிற பேர்ல ஜனநாயகத்தை வெட்டி துண்டு துண்டாக்கி அதை வீழ்த்தினாலும் இப்ப எதிர்த்தரப்பு என்ன கேட்கறாங்கன்னா, தெரியும்ல ஏன் தேர்தலில் பங்கெடுக்கிறீங்க, அடுத்த கட்டம் அதான். எவனும் தேர்தலில் பங்கெடுக்க கூடாதுங்கிற அளவுக்கு வித்தியாசம் ரொம்ப அதிகமா இருக்கும் போது இதை மக்கள் தீர்மானிக்கல. ஏயா ஒரு குறைஞ்சபட்ச நியாயம் வேணாமா? விலை விலைவாசி ஏற்றி வச்சிருக்கிற இந்தியாவிலேயே மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய ஸ்டேட்டு, அங்க வேலை இல்லைன்னு வெளியே போடுறான். இந்தியாவிலேயே வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டு, அங்க கவர்மெண்ட் வேலை இல்லை. இந்தியாவிலேயே பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஸ்டேட்டு, இந்தியாவிலேயே கேஸ்டிசம் தலைவிரிச்சு ஆடக்கூடிய ஒரு ஸ்டேட்டு. இவ்வளவு இருந்து எங்களுக்கு நிதிஷ்குமார் தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு அவங்க ஓட்டு போட்டாங்கன்னு நீங்க நம்புறீங்கன்னா அதுதானே ஜனநாயகத்துடைய கேலி கூத்து. வந்து நாடு மிகப்பெரிய கோரப்பிடியிலே மாட்டியிருக்கிறது. When all the institution have been compromised, ஜனநாயகத்துடைய அத்தனை தூணுங்களையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் எஸ்ஐஆர், எவ்வளவு நெருக்கடியை சமாளிப்பீங்க, எவ்வளவு ஜனநாயக விரோதத்தை சமாளிப்பீங்க, எந்த அளவுக்கு நீங்க ஜனநாயக விரோதத்தை சமாளிச்சு, ஆனால் இதையும் தாண்டி களத்துல நிக்கிறோம் பாத்தீங்கன்னா நீ அதான் பாராட்டணும். சமாளிக்கிறீங்களான்ற கேள்வி வந்து காயப்படுத்தும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு பிறகு இதுவரை இவ்வளவு அதிகமாக பெண்கள் வாக்களித்ததில்லை பீகார்ல. ஏன்னா நிதிஷ்குமார் பெண்கள் புரட்சி பண்ணிட்டாரா, இல்ல நரேந்திர மோடி பெண்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றி விட்டாரா? எழுபத்தி ஒரு புள்ளி ஆறு சதவீத பெண்கள் கம்பேரிட்டிவ்லி வித் ஜென்ஸ், மென்னோட கம்பேர் பண்ணும்போது ஆம்பளைங்க வெறும் அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு, பெண்கள் எழுபத்தி ஒன்னு புள்ளி ஆறு சதவீதம். என்ன பெரியார் பிறந்துட்டாரா திடீர்னு அங்க வந்து பெரிய புரட்சி வெடிச்சிருச்சா? எப்படி எத்தனை பேர் வாக்களிச்சாங்க பெண்கள் வந்து? அப்ப தோல்வி அடைஞ்சிட்டா இந்த கேள்வி எல்லாம் வரும், அது வெற்றி அடைஞ்சா இந்த கேள்வி வராது. தோல்வி வெற்றி இப்ப நம்ம கையில இல்ல, தேர்தல் ஆணையம் கையில இருக்குது, மக்கள் கையிலேயே கிடையாது. நாளைக்கு நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, இந்த கேள்வி என்ன கேட்கறீங்க, நாளைக்கு நீங்கள் வாக்களித்த அல்லது பெரும்பான்மை மக்கள் தமிழ்நாட்டில் வாக்களித்த ஒரு அரசு வராமல் தேர்தல் ஆணையம் யாரை முடிவு செய்தோ, பாஜக யாரை கை காட்டுதோ, அல்லது பாஜக தன்னையே தேர்தலில் போட்டிட்டு வெற்றி வாகை தனக்குத்தானே சூடிக்கொள்ளும் பாருங்க, அப்பதான் இந்த கேள்வி எல்லாம் நிற்கும்.
இதுல இருந்து காங்கிரஸ் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன இருக்குன்னு பாருங்க.
காங்கிரஸ் ஏன் பாடம் கத்துக்கணும்? நீங்க கத்துக்குங்க பாடம். பிஜேபி என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. மக்களுடைய மனசாட்சிக்கு எதிராக ஒரு கட்சியால் வந்து ஜெயிக்க முடியும். தேர்தல் ஆணையத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு தேர்தலுடைய விஷயங்களை எல்லாத்தையும் மாற்ற முடியும். பீப்புள் மேண்டேட் வேறையா இருக்கு, இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வர முடியும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Alm Al Buhari அவர்கள். வணக்கம் சார். பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணி அதிக இடங்களில் முன்னிலை வைக்குது. காங்கிரஸ் வந்து வாக்கு வித்தியாசம் சரி, அந்த தொகுதி வித்தியாசம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த முறை எப்படியும் ஆட்சியை பிடிச்சிடலாம், அந்த நான் தான் இந்த நாளில் பதவி ஏற்க போகிறேன்னு தேஜஸ்வி ரொம்ப உறுதியாக இருந்தார். ஆனால் அது அந்த கனவெல்லாம் பொய்யா போகும் விதமாக பாஜக அதிக இடங்களில் பாஜக கூட்டணி முன்னிலையில் இருக்குது. அதாவது நெக் டு நெக்கு அந்த மாதிரி தீவிரமான சண்டை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் கள நிலவரத்தை பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி முன்னிலையில் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் திருடப்பட்டதற்கு பின்னால் நடந்த தேர்தலில் வேற என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு எங்களுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவராகக்கூடிய பவன் கேரா வந்து சொல்லியிருக்கார்.
எனவே எஸ்ஐஆருக்கு பிறகு இது வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். நான் திரும்ப அதான் சொல்லுவேன். நான் என்னிடம் நான் ரொம்ப காலமாக என்கிட்ட கேட்ட எல்லாத்தையும் அதான் சொல்லிட்டு இருக்கேன். இதன் மூலமாக என்ன விழிப்புணர்வு அப்படின்னா, ஜனநா இது வந்து நாடு மிகப்பெரிய கோரப்பிடியிலே மாட்டியிருக்கிறது. When all the institution have been compromised, ஜனநாயகத்துடைய அத்தனை தூணுங்களையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது வந்து நீங்கள் நீங்கள் ஒரு பத்திரிகை துறையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட என்ன ஆளுங்கட்சி பேச நினைக்கிறதோ அந்த டோன்ல தான் அது பேசுது, தேர்தல் ஆணையமும் அதே டோன்ல பேசுது. அப்ப இன்னைக்கு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய தலையீட்டால் மட்டுமே தான் ஒரு இருபது லட்சம் பேர் வந்து திரும்ப வாக்கு பெற்றார்கள். அதுவும் பெரிய போராட்டம், ஆரம்பத்திலிருந்து பார்த்தா பெரிய போராட்டம். அப்ப அந்த பெரிய போராட்டம் இல்லை என்று சொன்னால் அந்த இருபத்தஞ்சு பேர் பேருக்கும் வாக்கு இருந்திருக்காது. அப்ப எஸ்ஐஆர் என்கின்ற மிகப்பெரிய மெகா ஓட்சோரி, மிகப்பெரிய வாக்கு திருட்டுக்கு பின்னால் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் இந்த தேர்தல்.
இல்ல, காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் சொல்றாரு, தேர்தலுக்கு போட்டிக்கு முன்பே வெற்றியாளர் யார் என்பதை தீர்மானிச்சிட்டாங்க, தேர்தல் ஆணையம் உடந்தையா இருக்குன்னு சொல்றாரு. ஆனா கள நிலவரத்தை பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி எங்கேயோ இருக்கு, அதாவது பக்கத்துல கூட வரல. இது வந்து இவங்க தோல்வியை மறைக்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு காரணம்னு சொல்றாங்க.
அறுபத்தஞ்சு லட்சங்கிறது எவ்வளவு பெரிய எண்ணிக்கை தெரியும் தானே. அதை விட்டுருங்க, நான் இன்னொன்னு ஒரு உதாரணம் சொல்றேன். கடைசி நேரத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாருல பெண்களுக்கு, அந்த பத்தாயிரம் ரூபாய் கணக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு பிறகு இதுவரை இவ்வளவு அதிகமாக பெண்கள் வாக்களித்ததில்லை பீகார்ல. என்ன நிதிஷ்குமார் பெண்கள் புரட்சி பண்ணிட்டாரா? இல்ல நரேந்திர மோடி பெண்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றி விட்டாரா? எழுபத்தி ஒரு புள்ளி ஆறு சதவீத பெண்கள் கம்பேரிட்டிவ்லி வித் ஜென்ஸ், மென்னோட கம்பேர் பண்ணும்போது ஆம்பளைங்க வெறும் அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு, பெண்கள் எழுபத்தி ஒன்னு புள்ளி ஆறு சதவீதம். என்ன பெரியார் பிறந்துட்டாரா திடீர்னு அங்க வந்து பெரிய புரட்சி வெடிச்சிருச்சா? எப்படி இத்தனை பேர் வாக்களிச்சாங்க பெண்கள் வந்து? அப்ப கம்பேரிட்டிவ்லி பார்த்தா ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி ஆண்கள், பெண்கள் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒரு கோடி பெண்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. நாலு புள்ளி முப்பத்தி நாலு லட்சம் பேர் ஆண்களை விட பெண்கள் அதிகம் வாக்களிச்சிருக்கிறாங்க. பெண்கள் விழிப்புணர்வும் பெண்கள் மேம்பாடும் அதிகமானதால இந்த வாக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? அப்ப இதுல என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, சாதாரணமா பீகாருடைய நிலைமை நிலைமை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கேஸ் சர்வே படி முப்பத்தி நாலு புள்ளி பதிமூணு சதவீத வீடுகள், முப்பத்தி நாலு நூத்துல முப்பத்தி நாலு புள்ளி பதிமூன்று சதவீத வீடுகள் வெறும் ஆறாயிரம் ரூபாவும் அதுக்கு குறைவா இருந்தாலே போதும் பீகார்ல. அதனால தானே மிக குறைந்த வேலைக்கு இங்கே வர்றான் வேலைக்கு. அவங்ககிட்ட கொண்டு போய் ஒரே ஷாட்டு தான், யோசிக்காத, பணத்தை தூக்கி போடு, நம்மளுக்கு ஓட்டு வேணும் அப்படின்னு எடுக்கப்பட்ட ஒரு பக்கம் எஸ்ஐஆர். எவ்வளவு நெருக்கடியை சமாளிப்பீங்க, எவ்வளவு ஜனநாயக விரோதத்தை சமாளிப்பீங்க, எந்த அளவுக்கு நீங்க ஜனநாயக விரோதத்தை சமாளிச்சு, ஆனால் இதையும் தாண்டி களத்துல நிக்கிறோம் பாத்தீங்கன்னா, நீ அதான் பாராட்டணும். சமாளிக்கிறீங்களான்ற கேள்வி வந்து காயப்படுத்தும். ஏன்னா கேளுங்க,
இல்ல, மக்கள் நிதிஷ்குமாரை விரும்புறாங்க இல்லையா? பாஜக, காங்கிரஸ், ஆர்ஜேடி இதெல்லாம் தாண்டி நிதிஷ்குமார் முன்னிலையில் இருக்கிறாரு. இப்ப பீகாருடைய மக்களும் சரி பெண்களும் சரி நிதிஷ்குமார் மீது ஒரு வெறுப்பு இல்லைன்னு தானே காட்டுது.
நிதிஷ்குமார் எத்தனை சீட்ல நின்றார், பிஜேபி எத்தனை சீட்ல நின்றுச்சு?
முன்னிலையில இருக்கிறாருல, வெறுப்பு இல்லைல்ல.
பிஜேபியோட அதிகமா. அதுதான் இல்லை இல்லை அவங்களுக்குள்ளேயே சீட் ஷேரிங்ல நிதிஷ்குமார் தான் அதிக சீட்ல நிற்கிறாரு. ஒண்ணு, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நிதிஷும் பாஜக ஒன்று சேர்த்து ஜனநாயக திருட்டை செய்து இது ஒரு பத்தாயிரம் ரூபா போடுறாங்க. அது முக்கியமந்திரி யோஜனா தான். அது அவருடைய பிரெயின், அவங்க ஐ மீன் சிஎம் உடைய ஒரு பிளான் தான் அது. அந்த யோசனை கீழே இது எல்லாத்தையும் தாண்டி பத்தாயிரம் ரூபா போட்டுட்டு ஒன்று புள்ளி எண்பது லட்சம், அதாவது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஜீவிகா தீதிஸ் அப்படிங்கிற பேர்ல, ஜீவிகா தீதிஸ்ங்கிற பேர்ல ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பெண்களை தேர்தல் ஆணையம் களத்தில் இறக்கி பெண்கள் வாக்களிக்க வர வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்கிறது. இதுக்கு முன்னால செஞ்சீங்களா? அப்ப இனிமே செய்யக்கூடாது நீங்க கொஸ்டின் வருவோம். என்ன செஞ்சுட்டு செஞ்சிருக்கீங்கிறத என்னுடைய கேள்வி. அப்போ ஜனநா முற்றிலுமாக ஜனநாயக விரோதம், ஜனநாயகத்தை படுகொலை. இப்போ கூட ஒரு ஒரு விவாதம் ஒருத்தர் கேட்டார், அப்ப எதுக்கு நீங்க தேர்தல் நிக்கிறீங்க போயிருங்க, அதானங்க உங்களுக்கு வேணும்.
காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் பிரச்சாரமே இந்த பீகார்ல சரியில்லை. குறிப்பா வேலை வாய்ப்பு பிரச்சனை த தலைக்கு மேல இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இந்த எஸ்ஐஆர், ஓட்சோரி இது போன்ற விவாதங்களை முன்னெடுத்து போனாங்க. ஏன்னா ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவ்லாம் வேலை வாய்ப்பை தான் ரொம்ப முக்கியத்துவமா எடுத்துட்டு போனாரு. காங்கிரஸ் அதை முன்னெடுக்காம ஒரு தேசிய கட்சி இந்த வாக்கு திருட்டு ஓட்சோரின்னு சொல்லி ஒரு பிரச்சார யுக்தியே தவறான யுக்தின்னு சொல்றாங்கல்ல.
அப்ப நீங்க காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ படிக்கலன்னு நினைக்கிறேன். எங்களுடைய இந்தியா கூட்டணி என்ன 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 என்ன
இல்ல, பிரச்சாரங்கள்ல தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் முன்னாடி ஹரியானாவுடைய ஓட்சோரி பத்தி ராகுல் காந்தி பேசுறாரு, பீகாரினுடைய வேலை வாய்ப்பின்மை பத்தி பேச மாட்டாரு. அப்ப காங்கிரஸ் உடைய பிரச்சார யுக்தியில ஒரு தவறு இருக்குல்ல.
அதாவது நீங்க ராகுல் காந்தி ஒரு தேசிய தலைவர், தேஜஸ்வி கரெக்டா என்ன பேசணுமோ ஸ்டேட்டுக்குள்ள மட்டும் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரோடு சேர்ந்து எல்லாம் அதுதான் தோல்வி அடைஞ்சிட்டா இந்த கேள்விலாம் வரும், அது வெற்றி அடைஞ்சா இந்த கேள்வி வராது. தோல்வி வெற்றி இப்ப நம்ம கையில இல்லை, தேர்தல் ஆணையம் கையில இருக்குது, மக்கள் கையிலேயே கிடையாது. நாளைக்கு நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, இந்த கேள்வி என்ன கேட்குறீங்க, நாளைக்கு நீங்கள் வாக்களித்த அல்லது பெரும்பான்மை மக்கள் தமிழ்நாட்டில் வாக்களித்த ஒரு அரசு வராமல் தேர்தல் ஆணையம் யாரை முடிவு செய்தோ, பாஜக யாரை கை காட்டுதோ, அல்லது பாஜக தன்னையே தேர்தலில் போட்டிட்டு வா வெற்றி வாகை தனக்குத்தானே சூடிக்கொள்ளும் பாருங்க. அப்பதான் இந்த கேள்வி எல்லாம் நிற்கும். ஏன்னா இன்னைக்கு அத்தனை கேள்வி கேட்கறாங்க, உடனே தோல்வி அடைஞ்சிட்டார் ராகுல் காந்தி எப்படி பண்றாரு. ஒரு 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 வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பு தருவோம் என்பது காங்கிரசினுடைய கூட்டணியுடைய வாக்குறுதி. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறாங்க. நியாயமா பார்த்தா மக்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, நீ எப்படி இவ்வளவு நாள் கொடுக்காத நீ எப்படி கொடுப்ப அப்படின்னு. அப்ப மக்களை வந்து போலரைஸ் பண்றது, அங்க இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியினுடைய ஒரு முக்கியமான நிர்வாகி வந்து ஒரு பேட்டி ஒன்று தர்றாரு இந்த மணி கண்ட்ரோல்ல. அதுல சொல்றாரு சந்தீப் சாஸ்திரி அப்படின்னு. அவர் வந்து இந்த என்ஐடிடி யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் பிரசிடென்ட், லோக்நிதி நெட்வொர்க்குடைய கோஆர்டினேட்டரா இருக்கார். அவர் சொல்றாரு, எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது என்னதான் என்னதான் பேசப்பட்டாலும் அங்கே பூத்துக்கு போய் நிற்கும்போது அந்த எம்ப்ளாய்மெண்ட்லாம் பேக்ரவுண்டுக்கு போயிட்டு ஃபோர் கிரவுண்டுக்கு வேற மேட்டர் வரும் அப்படின்னு. என்ன ஃபோர் கிரவுண்டுக்கு வரும் அப்படின்னா எமோஷன் அப்படின்னு. நரேந்திர மோடி பத்தாயிரம் போட்டதா இருக்கட்டும், திமுக காரங்க பீகார்காரங்களை கேவலப்படுத்திட்டாங்கன்னு பிரச்சாரம் பண்ணதா இருக்கட்டும். எனவே என்னன்னா டீட்டெயிலாக சொல்லணும்னா ஒட்டுமொத்தமாக ஒரு ஜனநாயக படுகொலைங்க. தேர்தலுங்கிற பேர்ல ஜனநாயகத்தை வெட்டி துண்டு துண்டாக்கி அதை வீழ்த்தினாலும் இப்ப எதிர்த்தரப்பு என்ன கேட்கறாங்கன்னா, தெரியும்ல ஏன் தேர்தலில் பங்கெடுக்கிறீங்க, அடுத்த கட்டம் அதான், எவனும் தேர்தலில் பங்கெடுக்க கூடாதுங்கிற அளவுக்கு தேர்தல் ஜனநாயகத்தை இழிவுபடுத்தி வைத்துவிட்டு நீ தேர்தலில் ஏன் பங்கெடுக்கிறங்கிற கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஜனநாயகத்தை வந்து இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதை தாண்டியும் தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி இருப்பதுடைய விளைவு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்ல பேசிட்டு இருக்கிறோம். அடுத்து நமக்கு தேர்தல் இருக்குது.
அதெல்லாம் எதிரொலிக்கல இல்லையா? அதெல்லாம் எந்தவித பிரதிபலிப்புமே இல்லையே. ஓட்சோரினாரு, எஸ்ஐஆர்னாரு. ஆனா அறுபத்தோரு இடங்கள்ல போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் சொற்ப இடங்கள்ல தானே வருது. அறுபத்தோரு இடங்களே அதிகம்னு தேர்தல் முன்பு பல்வேறு கூச்சல்கள், குழப்பங்கள், கட்சிக்குள்ளே சண்டை, உட்கட்சி பிரச்சனை. ஆனாலுமே அறுபத்தோரு இடங்கள்ல போட்டிட்டு இன்றைக்கு காங்கிரஸுடைய நிலை ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல.
உட்கட்சி சண்டை அப்படின்னா அது எல்லா கட்சியிலும் தான் இருக்குது. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே மாதிரி ரிபல் கேண்டிடேட்ஸ்லாம் போடத்தான் செஞ்சாங்க. உட்கட்சி சண்டை இருக்கத்தான் செஞ்சது. பிஜேபியில் பிஜேபியுடைய ஆட்கள், என்சிபியுடைய ஆட்கள் பண்ண தான் செஞ்சாங்க. அதெல்லாம் காரணம் கிடையாது. ஆமா, இன்னைக்கு என்ன தாக்கமும் ஏற்படுத்தலை அப்படின்னு சொன்னா அதனுடைய தாக்கம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதல்வர் என்ன பேசுறாரு, எஸ்ஐஆர் வரக்கூடாதுன்னு.
ரெட்டை இலக்கம் கூட வரலையே அறுபத்தோரு இடங்கள்ல போட்டிட்டு.
இல்ல இல்ல நீங்க சொல்ற அதனுடைய தாக்கமே இல்லைங்கிறீங்கல்ல. இந்தியா முழுக்க அதனுடைய தாக்கம் தான் இங்க எஸ்ஐஆர் வரதுக்கு முன்னால முழிச்சுக்கிறாரு தமிழ்நாடு முதல்வர். இங்க வெற்றி வந்து மிக இலகுவா இருக்குன்னு எதிரிகள் கூட சொல்றாங்க திமுகவுக்கு. ஆனால் இன்னைக்கு ஏன் முதல்வர் முழிச்சுக்கிறாரு? இந்தியா முழுக்க ஒரு தலைவருங்க, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான ஒரு தலைவர். இந்த இந்த தேர்தல் முடிவு இப்படிதான் இருக்கும்னு நான் உங்ககிட்டயே பேசும்போது பல முறை சொல்லியிருக்கிறேன். இப்படிதான் இருக்குன்னு எனக்கே தெரியும். ஏன்னா இது ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்ட ஒரு தேர்தல், அது தேர்ந்து தெரிஞ்சுதான். அப்ப அடுத்த கேள்வி அதான் கேட்பான், ஏன் நிக்கிறேன்னு. அதுதான் உன்னுடைய நோக்கம். நாங்க நின்றுதான் அமலப்படுத்த முடியும். மக்கள் நான் போறேன் நான் போறேன் பீகாருக்கு முதல்வர் கூட பப்ளிக் உடைய அவுட்கம் வேற மாதிரி இருக்கு, பப்ளிக் உடைய ரெஸ்பான்ஸ் வேற மாதிரி இருக்கு. அதை தாண்டி இவன் ஜெயிக்கிறான் அப்படின்னா அந்த பப்ளிக் தலை சுரிஞ்சு யோசிக்க மாட்டானா? ஒரு நாள் அந்த மாற்றம் வந்து அந்த மக்கள் மத்தியில வராதா? அதற்காக காத்திருக்கிறோம், அதற்காகத்தான் களமாடுகிறோம். இதுவே முடிவல்ல. ஜனநாயகத்தை பாதுகாக்கும் ஜனநாயக தலைவர் ராகுல் காந்தி இங்கு இருக்கும் வரை இந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். தேர்தல் ஆணையம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பதில் சொல்லியே தீர வேண்டும். அதற்கான காலத்தை நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
அந்த பீகார் தேர்தல் வந்து காங்கிரஸ் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அறுபது நான் முன்னே சொன்னது போல அறுபத்தோரு இடங்கள்ல போட்டியிட்டு வெறும் சொற்ப தொகுதிங்கும் பொழுது கூட்டணி கட்சியான ஆர்ஜேடிக்கு ஒரு பெரிய பின்னடைவா இருக்கும்ல. இதுல இருந்து காங்கிரஸ் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன இருக்குன்னு பாருங்க.
காங்கிரஸ் ஏன் பாடம் கத்துக்கணும்? நீங்க கத்துக்குங்க பாடம். பிஜேபி என்ன நீங்க தெரிஞ்சுக்கங்க. மக்களுடைய மனசாட்சிக்கு எதிராக ஒரு கட்சியால் வந்து ஜெயிக்க முடியும். தேர்தல் ஆணையத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு தேர்தலுடைய விஷயங்களை எல்லாத்தையும் மாற்ற முடியும். பீப்புள் மேண்டேட் வேறையா இருக்கு, இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வர முடியும். தேர்தல் ஆணையர்களுடைய வரலாற்றிலேயே இப்படி ஒரு தேர்தல் ஆணையரை தன்னுடைய கைப்பாகையா வச்சு வெற்றியை தனக்கா தன்வசமா ஆக்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிற வரலாறு நீங்க கத்துக்குங்க பாடம். அப்ப இதெல்லாம் மக்கள் இப்ப கத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாடம். பீகார் மக்கள் பாடம் கத்துக்கிறாங்க. இப்ப நம்ம வேற ஆளுக்கு ஓட்டு போடுறோம், வேற ஒருத்தன் ஆட்சியாளரா வர்றான். இருபது ஆண்டுகள், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, இருபது ஆண்டுகள் இந்தியாவிலேயே எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ வந்து ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம் வந்து நம்ம பீகார். வெறும் தொள்ளாயிரத்தி அறுபது பேர் ஒரு பூத் லெவல் வேலைக்கு, கவர்மெண்ட் வேலை, வெறும் தொள்ளாயிரத்தி அறுபது சீட்டு, ஒரு லட்சம் பேருக்கு ஒரு லட்சம் பேருக்கு மேலாக விண்ணப்பிக்கிறான். இவ்வளவு இழிவை கொண்டு வந்தது இருபது ஆண்டு கால நிதிஷ்குமாரின் ஆட்சி. மீண்டும் அதே ஆட்சியை மக்கள் கொடுப்பாங்க. ஆனா மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்க சொன்னா அதை நம்பணுமா நானு? அப்ப இதை தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு செய்த சதி.
வித்தியாசங்கள் தானே அதை காட்டு.
வித்தியாசங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது மக்கள் தான் தீர்மானிக்கிறாங்க.
வித்தியாசம் ரொம்ப அதிகமா இருக்கும் போது இதை மக்கள் தீர்மானிக்கல. ஏயா ஒரு குறைஞ்சபட்ச நியாயம் வேணாமா? விலை விலைவாசியை ஏற்றி வச்சிருக்கிற இந்தியாவிலேயே மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டேட்டு, அங்கே வேலை இல்லைன்னு வெளியே போடுறான். இந்தியாவிலேயே வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டு, அங்கே கவர்மெண்ட் வேலை இல்லை. இந்தியாவிலேயே பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஸ்டேட்டு, இந்தியாவிலேயே கேஸ்டிசம் தலை விரிச்சு ஆடக்கூடிய ஒரு ஸ்டேட்டு. இவ்வளவும் இருந்து எங்களுக்கு நிதிஷ்குமார் தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு அவங்க ஓட்டு போட்டாங்கன்னு நீங்க நம்புறீங்கன்னா அதுதானே ஜனநாயக ஜனநாயகத்துடைய கேலி கூத்து. அப்ப இதை அம்பலப்படுத்தணும் தேர்தலில் நின்று. தேர்தலில் நிக்க நிக்க எந்த தோல்வியும் தொடர், அதாவது தொடர் வெற்றிகள் சர்வாதிகாரிகள் உருவாக்கும். அது நரேந்திர மோடி. தொடர் தோல்வி தலைவரை உண்டாக்கும். எத்தனை தோல்விகள் கண்டாலும் தலைவர் ராகுல் காந்திக்கு மேலே நாங்கள் நிற்கிறதுக்கு காரணம் இது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போராட்டம் தானே தவிர ஆட்சியை அமைப்பதற்கான போராட்டம் அல்ல. எனவே ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போராட்டம் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.